இன்று தமிழ்நாடு நிலப்பரப்புகளை, அதன் வளங்களை, ஏரி, குளம், ஆறுகளை, இந்த மக்களின் வாழ்வாதாரம், இந்த மக்களின் போராடும் நிலைமை, வாழும் சூழலியல், அண்டி பிழைக்க வந்த பிற மாநிலத்தவர்களிடம் சிக்கித் தவிக்கும் தமிழ்நாடு, தமிழ். நாங்கள் இங்கே இந்த வாழக்கூடிய மக்களை பற்றி நாங்கள் பேச வரல. ஏன்னா இவனுங்களே இந்த நாட்டுக்கு எதிரி தான். இங்கே தமிழ் பேசுகிறவனே இந்த நாட்டுக்கும் மண்ணுக்கும் எ- எதிரி தான். அண்டி பிழைக்க வந்த அல்ப கூட்டம் தமிழ்நாடு கேள்விக்குறியாய் இந்த தேசம், இந்த நாடு, இந்த மண் பயிர் தொழிலை அழித்து விட்டார்கள். அண்டி பிழைக்க வந்த அவலக்கூட்டம் இன்று நாங்கள் பயிர் தொழில் செய்ய முடியாமல் படுபாலா படுபாதாளத்திற்கு போய் கொண்டிருக்கின்றது. நாம் உண உண்ணும் உணவு, காய்கறிகள், பழங்கள், சமையல் பொருட்கள் அத்துணையும் அண்டி பிழைக்க வந்த கூட்டங்களின் மாநிலங்களில் இருந்துதான் தமிழ்நாட்டிற்கு கோயம்பேடு மார்க்கெட் பகுதி, பிராட்வே மார்க்கெட் பகுதி, தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளான சேலம், கடலூர், செங்கல்பட்டு, திருவள்ளுவர் திரு திருவள்ளூர், தென் மாவட்ட பகுதிகள் ஒரு சில இடங்களில் கூட லாரிகள் மூலம் அண்டி பிழைக்க வந்த கூட்டங்களின் மாநிலங்களில் இருந்துதான் அவர்கள் நாட்டில் பயிர் பயிர் தொழில் செய்த பொருட்கள் அத்துணையும் வியாபாரத்திற்கு வருகின்றது. அப்போது நம்ம நாட்டில் பயிர் தொழில் எங்கே? நம்ம நாட்டோட ஏரி குளங்கள் எங்கே? ஆறுகள் எங்கே? நம்ம நாட்டோட இந்த நாட்டோட நிலப்பரப்புகள் எங்கே? எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டானுங்க. ஆக்கிரமிப்பு பண்ணி பிளாட்டு போட்டு விற்றுட்டான். இப்போ மெட்ராஸில் சதுப்பு நில பகுதின்னு அது இயற்கை வந்து இந்த மண்ணுக்கு எவ்வளோ பெரிய கொடை தெரியுமா? அது எங்கன்னா பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதி. அது எல்லாத்தையும் பிளாட்டு போட்டு விற்றுட்டானுங்க. ஒன்றுமே கிடையாது இப்போது. அது ஏன் சதுப்பு நில பகுதி அப்படின்னா, இயற்கை சூழலால் மிக பெரும் வெள்ளம், மிக பெரும் மழை, எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த தண்ணி வந்து தன்னகத்துக்குள்ளே உட்கிரகிச்சுக்கு. எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் இழுத்துரும். இயற்கை கொடுத்த மிகப்பெரிய ஒரு சொத்து தமிழ் வளங்கள், தமிழ் மண். உலகத்தில் எந்த பகுதியிலும் பகுதியிலும் இல்லாத ஒரு நில அமைப்பு இந்த தமிழ்நாட்டுக்கு உண்டு. அண்டி பிழைக்க வந்த பிறமொழி அவலக்கூட்டம் அபலக்கூட்டம் இந்த தமிழ்நாட்டை சூறையாடி இன்று நிர்கதியாய் இந்த நாடு, இந்த மண், அது எப்படி எங்களுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை வரலை. ஆனால் இங்கே தமிழ் பேசிக்கிட்டு வாழக்கூடிய மக்களாகிய நீங்கள் உங்களுடைய நிலமை எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிங்க. இன்றைக்கி அரசு துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மற்ற மாநிலத்துக்காரனுக்கு தான் இங்கே முன்னுரிமை. முக்கியமாக தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இதை அடுத்து இந்தியாவில் பிற பகுதிகளிலிருந்து வந்தவர்களோ இல்லை இந்தியாவை விட்டு பிற நாடுகளிலிருந்து இங்கே வந்தவர்களோ வந்து அண்டி பிழைக்கும் அவர்கள் இந்த நாட்டையும் மண்ணைய மண்ணையும் சூறையாடி சுரண்டி நம் வளங்களை சுரண்டி நம் வருமானங்களை சுரண்டி நம்மளையே கேவலப்படுத்துகிறானுங்க. இதை சித்தர்கள் வந்து எந்த அளவுக்கு இதை இவங்க வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நாங்கள் தெய்வங்கள்ட்டையும் போய் முறையிட முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம், நம்மளுடைய குருமார்கள், சித்த குருமார்கள், நம்மை வழி நடத்து வழி நடத்துகின்ற குருமார் தெய்வங்கள், இவங்க தான் எங்களுக்கு கடவுள். நாங்கள் தெய்வங்களை பற்றி நாங்கள் இந்த இடத்துல வந்து சொ வைக்கலை. சந்தோஷம்.